Harry Potter and the Half Blood Prince Chapter four Horace Slughorn Part one. என்னதான் டம்பிள்டோர் நம்மளை வந்து எப்படியாவது இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட மாட்டாரா அப்படின்னு ஹாரி இந்த ஃபியூ டேஸாக ரொம்ப ஏங்கிட்டு இருந்தாலும், இப்போது டம்பிள்டோர் கூட அவன் இந்த ப்ரைவேட் டிரைவ் ஸ்ட்ரீட்டில் நடந்து போகிறது ஒரு மாதிரி அவனுக்கு ஆக்வர்டாக இருந்தது. Because Harry இது வரைக்கும் டம்பிள்டோரை ஹாக்வர்ட்ஸ்க்கு அவுட் சைடு எங்கேயும் பார்த்து மீட் பண்ணி எந்த ஒரு கான்வர்சேஷனும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே நடந்ததில்லை. எப்போ அவன் டம்பிள்டோர் கிட்ட பேசும்போதுமே அவங்களுக்கு நடுவில் ஒரு டெஸ்க் இருக்கும். எப்போவுமே அவன் ஹாக்வர்ட்ஸில் தான் பேசியிருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அவன் லாஸ்ட்டாக டம்பிள்டோர் கூட அந்த கான்வர்சேஷன் நடந்தும் போது அவன் பயங்கரமாக டம்பிள்டோரை பார்த்து கத்தியிருப்பான், பயங்கரமாக சண்டை போட்டிருப்பான். அவரோட ஆஃபீஸ் ரூமில் இருந்த எல்லா பொருட்களையும் அவரோட ரொம்ப ப்ரைஸ்டு பொசிஷன்ஸ் எல்லாத்தையுமே அவன் தூக்கி போட்டு உடச்சிருப்பான். ஸோ இப்போ அவன் வந்து இங்கே டம்பிள்டோர் கூட இப்படி நடந்து வர்றது அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி எம்பாரசிங்காக ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்தது. ஆனால் டம்பிள்டோர் எதை பற்றியுமே எதுவுமே யோசிக்கலை. அவர் ரொம்ப காமாக ரொம்ப ரிலாக்ஸ்டாக நடந்து வந்துட்டு இருந்தார். உன்னோட மந்திரக்கோலை ரெடியாகவே வச்சுக்கோ ஹாரி அப்படின்னு அவர் ரொம்ப பிரைட்டாக ஹாரியை பார்த்து சொல்லுவாரா. பட் ஸ்கூலுக்கு வெளியில் நான் மந்திரம் போடக்கூடாதுல்ல சார் அப்படின்னு ஹாரி கேட்பானா. சப்போஸ் ஏதாச்சும் அட்டாக் நடந்துச்சுன்னா கவுண்டர் ஜிங்க்ஸ் ஆர் ஏதாச்சும் கர்ஸ் போட உனக்கு நான் பெர்மிஷன் கொடுக்குறேன், ஆனால் இன்றைக்கி நைட்டு உனக்கு எந்த அட்டாக்கும் நடக்காது, நீ அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஏன் சார் அப்படின்னு ஹாரி கேட்பான். ஏன்னா நீ தான் என் கூட இருக்கியே அப்படின்னு டம்பிள்டோர் சிம்பிளாக சொல்லுவார். அப்படியே இப்போ அவர் ஸ்டாப் ஆயிடுவாரா. இவங்க ரெண்டு பேரும் இப்போது அந்த ப்ரைவேட் டிரைவ் ஸ்ட்ரீட் இருக்கும்ல தெரு, அதோட எண்டில் நின்றுட்டுருப்பாங்க. அஃப்கோர்ஸ் நீ இன்னும் அப்பாரிஷன் டெஸ்ட் பாஸ் பண்ணல ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. ஆமாம் சார், அதுக்கு பதினேழு வயசு ஆகணும்ல அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஆமாம், ஸோ நீ வந்து என்னோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ, என்னோட லெஃப்ட் சைடு கையை பிடி, நீ ஏன் நோட்டீஸ் பண்ணியிருப்ப என்னோட ரைட் சைடு ஹேண்ட் இப்போ ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஹாரி இந்த பக்கம் வந்து டம்பிள்டோரோட லெஃப்ட் சைடு கையை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பான். வெரி குட், இப்போ கிளம்பலாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அவ்வளோதான். இப்போ டம்பிள்டோரோட கை ஒரு மாதிரி அப்படியே அவனை விட்டு அப்படியே ட்விஸ்ட் ஆகி போகிற மாதிரி ஹாரி ஃபீல் பண்ணுவானா. அவனுக்கு என்ன நடக்குதுன்னே நடக்குதுன்னே தெரில. எல்லாமே அப்படியே இருட்டாயிரும், பிளாக் ஆயிரும். அவன் எல்லா பக்கம் இருந்தும் எல்லா டைரெக்ஷன்ல இருந்தும் ஏதோ ஒன்று அவனை பயங்கரமாக ப்ரெஸ் பண்ணிகிட்ருக்கும். அவனால் ப்ரீத் பண்ணவே முடியல. ஏதோ ஒரு அயன் பேண்டு டைட்டாக அவனோட செஸ்ட்டில் போட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அவனோட ஐபால்ஸ் இருக்குல்ல, கண்கள், அதெல்லாம் நல்லா அவனோட மண்டையோடுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அவனோட ஏர் ட்ரம்ஸ் இருக்கும்ல, காது, அதுவும் அப்படியே அவனோட ஸ்கல்குள்ளே அவனோட மண்டையோடுக்குள்ளே நல்லா ப்ரெஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து அவன் lung full of cold night ஏரை சுவாசிப்பானா. அவனோட கண்ணை ஓப்பன் பண்ணி பார்ப்பான். இவ்வளோ நேரம் ஏதோ நல்லா டைட்டாக இருக்கிற ஒரு ரப்பர் டியூப்குள்ளே அப்படியே அவனை ப்ரெஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவன் ஃபீல் பண்ணியிருப்பானா. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் அவன் ரியலைஸே பண்ணுவான் அவன் இப்போ ப்ரைவேட் டிரைவ்லேயே இல்லைன்றத.
அவனும் டம்பிள்டோரும் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு வில்லேஜோட ஸ்கொயரில் நின்றுட்டுருப்பாங்க. வில்லேஜோட ஸ்கொயர்னால் இப்போது எப்படி எல்லா தெருவும் கனெக்ட் ஆகும்ல, அது வந்து ஸ்கொயருன்னு சொல்லுவாங்க. நடுவில் வந்து சென்டர்னு சொல்லுவாங்க. அதை வந்து அங்கே ஸ்கொயருன்னு சொல்லுவாங்க. இப்போ டைம் ஸ்கொயர் அதெல்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஸோ ஒரு வில்லேஜ் ஸ்கொயரில் வந்து நின்றுட்டுருப்பாங்களா. அங்கே அந்த சென்டரில் ஒரு பழைய நல்ல ஓல்டான வார் மெமோரியல் அங்கே இருக்கும். அப்புறம் ஒரு ஃபியூ பெஞ்சஸும் அங்கே இருக்கும் அதை சுற்றி. Because அதுதான் அந்த வில்லேஜோட மெயின் இதாக இருக்கும். எப்போவுமே எல்லா ஏரியாலையுமே எல்லா வில்லேஜ்லேயுமே அந்த ஸ்கொயருன்னு சொல்லுவாங்களே அதுதான் மெயினாக இருக்கும். ஏதாச்சும் ஃபங்க்ஷனு ஏதாச்சும் ஒன்று ஸ்பீச் இருக்குது அப்படி இப்படின்னா அங்கே தான் எல்லா மக்களும் வந்து கூடுவாங்க. ஸோ அங்கே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஏதாவது ஒரு சிலையோ ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. அதை சுற்றி பெஞ்சஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வில்லேஜ் ஸ்கொயரில் வந்து நின்றுட்டுருப்பாங்க. ஹாரி இப்போ தான் ரியலைஸே பண்ணுவான், for the first time in his life அவன் அப்பாரேட் பண்ணியிருக்கான்னு. இந்த அப்பாரேட் பண்ணுறது, டிஸ்அப்பாரேட் பண்ணுறது, இதை பற்றி இந்த ஹாஃப் பிளட் பிரின்ஸில் நம்ம நிறைய விஷயம் பார்ப்போங்க போக போக வர சாப்டரில். ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் பெரிய பசங்கள் ஆகிட்டாங்களே, இந்த அப்பாரேட் பண்ணுறதுலாம் இனிமேல் நம்ம நிறையா பார்ப்போம். அண்ட் மூவியில் இந்த சீனை வேறு மாதிரி காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹாஃப் பிளட் பிரின்ஸில் ஹாரி வந்து ஒரு காஃபி ஷாப்புக்கோ எங்கேயோ போவான். அங்கே ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து அவன் நம்பர் வாங்குவான்னு நினைக்கிறேன். அந்த ஒரு டேட்டிங் சீன் மாதிரி காமிப்பாங்க. அப்போது டம்பிள்டோர் அங்கே வருவார். அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஹாரியை கூட்டிகிட்டு போவார். அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. புக்கில் அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. மேபி அந்த சீனை ஹாரி பெரிய பையன் ஆகிட்டான், அவன் இன்னும் சின்ன பையன் கிடையாது அப்படின்றது அப்படின்னு நமக்கு காமிக்கணுன்றதுக்காக அவங்க மூவியில் அப்படி காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Because இப்போ அவனுக்கு பதினாறு வயசு ஆயிடுச்சு. அவன் இந்த பதினாறு வயசில் தான் எல்லா பிள்ளைங்களும் டேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க, பதினாலு பதினஞ்சு பதினாறில். ஸோ அதுக்காக நமக்கு அவங்க அப்படி காமிக்கணுன்றதுக்காக காமிச்சாங்களா என்னன்னு எனக்கே தெரியல. ஆனால் புக்கில் அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. So Harry for the first time in his life apparate பண்ணியிருக்கிறத realise பண்ணுவானா. Are you alright Harry அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ஹாரியை பற்றி கேட்பாரா. இந்த சென்சேஷன் நமக்கு பழகுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு அவர் ஹாரி கிட்ட சொல்லுவாரா. I am fine அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட காதை போட்டு நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருப்பான். பட் நான் ப்ரூம் ஸ்டிக்கையே ப்ரிஃபர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். டம்பிள்டோர் ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அவரோட ட்ராவலிங் க்ளோக்கை நல்லா அவர் கழுத்துக்கிட்டக்க டைட் பண்ணிக்கிட்டு அந்த பக்கம் ஹாரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை கூட்டிகிட்டு போவார். அவர் நல்லா வேகமாக நல்லா பிரிஸ்காக நடந்துகிட்ருப்பாரா. ஒரு எம்டியாக இருக்கிற இன்னு இருக்கும், அதை கடந்து நடந்து போவாங்க. அப்புறம் நிறையா வீடுகள் இருக்கும், அதை கடந்து அந்த தெருவில் நடந்து போயிட்டுருப்பாங்க. அங்கே நியர்பையில் ஒரு சர்ச் இருக்குமா, அங்கே ஒரு கிளாக் இருக்கும், அதில் மணி மிட் நைட்டை காமிச்சிட்ருக்கும். ஸோ ஹாரி உன்னோட தழும்பு இன்னும் வலிக்குதா அப்படின்னு டம்பிள்டோர் ஹாரி கிட்ட கேட்பாரு. ஹாரி அப்படியே அன்கான்ஷியஸாக அவனோட கையை ரைஸ் பண்ணி அவனோட நெத்தி அப்படியே தொடுவான். அவனோட ஃபோர்ஹெட்டை தொட்டு அந்த நல்லா லைட்னிங் ஷேப்பில் இருக்கும்ல அவனோட தழும்பு, அதை நல்லா தேய்ப்பானா.
இல்லை, நானும் இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். வால்டமோர்ட் இப்போ நல்ல பவர்ஃபுல்லாக வந்துட்டான். ஸோ என்னோட தழும்பு இன்னும் பயங்கரமாக வலிக்கும்னு நான் நினச்சேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. அப்படியே நிமிர்ந்து டம்பிள்டோரோட ஃபேஸை பார்ப்பானா. அவர் ஒரு சாட்டிஸ்ஃபைடான எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்ருப்பாரு. பட் நான் வேறு மாதிரி யோசித்தேன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். லார்டு வால்டமோர்ட் ஃபைனலாக அவனோட தாட்ஸையும் அவனோட ஃபீலிங்ஸையும் நல்லா நீ என்ஜாய் பண்ணிகிட்ருக்க இந்த மாதிரி டேஞ்சரஸான ஆக்சஸை ரியலைஸ் பண்ணிட்டான். I think இப்போ அவன் உனக்கு அகேன்ஸ்டாக அக்ளுமன்சி பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். வெல், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்ருப்பான். ஏன்னா அந்த டிஸ்டர்பிங்கான ட்ரீம்ஸு, அப்புறம் அவனுக்கு பயங்கரமாக அந்த தழும்பு எப்படிலாம் வலிக்கும் அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தாலே ஹாரிக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குமா. ஸோ வால்டமோர்ட்டோட மைண்டுக்குள்ளே இப்படி போகாமல் இருக்கிறது அவனுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். இப்போ அவங்க அந்த ரோட்டில் ஒரு கார்னர் சைடு திரும்பி நடந்து போயிட்டுருப்பாங்க. ஒரு டெலிஃபோன் பாக்ஸ் இருக்கும், அதை கிராஸ் பண்ணி நடந்து போயிட்டுருப்பாங்க. அப்புறம் ஒரு பஸ் ஷெல்டர் இருக்கும், அதையும் கிராஸ் பண்ணி நடந்து போயிட்டுருப்பாங்க. ஹாரி அகெயின் திரும்பி டம்பிள்டோரை பார்ப்பான். ப்ரொஃபஸர், எக்ஸாக்டாக நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்பானா. இந்த சார்மிங்கான வில்லேஜ் பேர் பட்லே பேபர்டன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட்லே பேபர்டனுன்றது ஒரு ஃபிக்ஷனல் வில்லேஜ் தாங்க. உண்மையாகவே இப்படி ஒரு ஊர் இங்கிலாந்தில் இல்லை, இப்படி ஒரு வில்லேஜ் இங்கிலாந்தில் இல்லை. ஆனால் பட்லே சால்டர்டன்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. அது வந்து கோஸ்ட் சைடு இருக்குது, கடலோரத்தில் இருக்கிற ஒரு டவுனு. ஆனால் இந்த பேபர்டன் வந்து ஃபிக்ஷனல் தான். இந்த மூவியில் வர சீன்ஸை, ஐ மீன் இந்த பட்லே பேபர்டன் வில்லேஜ் காமிக்கிறாங்களே, அதை இங்கிலாந்தில் இருக்கிற லாக்காக் அப்படின்ற ஒரு வில்லேஜில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. நம்ம இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோம் ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஆ எஸ் அஃப்கோர்ஸ், நான் இதை பற்றி உன்கிட்ட சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ பேச ஆரம்பிப்பார். ரீசெண்ட் இயர்ஸில் எத்தனை தடவை இதை நான் சொல்லியிருக்கேன்னு எனக்கு கவுண்டே இப்போ மறந்து போச்சு. பட் ஒன்ஸ் அகெயின் நம்ம ஸ்கூலுக்கு உடனடியாக ஒரு ஸ்டாஃப் தேவைப்படுறாங்க. ரிட்டையர்மெண்ட்டில் இருக்க என்னோட ஓல்டு கலீகை எப்படியாவது மனசை மாற்றி ஹாக்வர்ட்ஸ்க்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அதுக்கு அதுக்கு என்னால் என்ன சார் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு ஹாரி கேட்பான். கண்டிப்பாக நீ எதுக்காவது யூஸ் ஆவ ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இப்போ லெஃப்ட் சைடு அப்படின்னு சொல்லுவாரா. இப்போ அவங்க நல்ல ஒரு குறுகிய ஒரு சந்து மாதிரி இருக்குமா, அதில் நடந்து போயிட்டுருப்பாங்க. ரெண்டு பக்கமும் வீடாக இருக்கும். ப்ரொஃபஸர், எதுக்காக டைரெக்டாக நம்ம உங்களோட ஓல்டு கலீகோட வீட்டுக்குள்ளேயே அப்பாரேட் பண்ணி போகல அப்படின்னு ஹாரி கேட்பானா. அது மரியாதையாக இருக்காது ஹாரி, ஒருத்தவங்க வீட்டு வாசலில் இருக்க கதவை போய் எத்துறதுக்கு சமம். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி எல்லா மந்திரவாதி வீடுகள்லையும் பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க மேஜிக் போட்டு. அன்வான்ட் அப்பாரேட்டர்ஸ்லாம் உள்ளுக்குள்ளே வர முடியாது. ஏன் நம்ம ஹாக்வர்ட்ஸே எடுத்துக்கோ அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. யாருமே ஹாக்வர்ட்ஸ்குள்ளே அப்பாரேட் பண்ண முடியாது, உள்ளேயும் சரி ஹாக்வர்ட்ஸ் கிரவுண்ட்ஸ்லையும் சரி அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். ஹெர்மாயினி கிரேஞ்சர் என்கிட்ட சொல்லியிருக்கா சார் அப்படின்னு அவன் சொல்லுவானா. யா கரெக்டாக தான் சொல்லியிருக்கா, இப்போது லெஃப்ட் சைடு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அங்கே பின்னாடி இருந்த சர்ச்சில் இப்போது மிட் நைட் ஆயிடுச்சுன்னு அந்த சவுண்டு வரும் இல்லையா, இண்டிகேட் பண்ணுமா. ஹாரி அப்போ யோசிப்பான், நடுராத்திரி இப்படி ஓல்டு கலிகோட வீட்டுக்கு போகிறது ரூடா இல்லைன்னு ஏன் டம்பிள்டோர் யோசிக்கலன்னு. சார், ஃபட்ஜை வேலையை விட்டு தூக்கிட்டதா டெய்லி ப்ராஃபிட்டில் நான் பார்த்தேன் அப்படின்னு ஹாரி சொல்வானா. கரெக்ட் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இப்போது சைட் ஸ்ட்ரீட் இருக்கும் இல்லையா, அதில் ஏறி நடந்து போயிட்டுருப்பாரா. ஹாரி அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே நடந்து வந்துட்டுருப்பான். அவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க ஹாரி, அதையும் நீ பார்த்துருப்பேல, ஆரர் ஆஃபீஸோட ஹெட்டாக இருந்த ரூஃபஸ் ஸ்கிரிமஜர் தான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவர் அவர் நல்லவர்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. இன்ட்ரெஸ்டிங் கொஷின். அவர் ஓகே தான் ஹாரி, சர்டைன்லி டெசிஷன் எடுக்கிறதுல கொர்னேலியஸை விட ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லான பர்சனாலிட்டி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஓகே சார், பட் நான் என்ன கேட்டேனா அப்படின்னு ஹாரி இழுப்பானா. நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு புரியுது ஹாரி. ரூஃபஸ் ஒரு மேன் ஆஃப் ஆக்ஷன். அவரோட வாழ்நாள் முழுக்க அவரோட வேலையில் டார்க் விசார்ட்ஸை எதிர்த்து சண்டை போட்டிருக்காரு. அவ்வளோ சீக்கிரம் லார்ட் வால்டமோர்ட் அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட மாட்டார் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஹாரி அப்படியே ஃபியூ செகண்ட்ஸ் அமைதியாகவே இருப்பான். டெய்லி ப்ராஃபிட்டில் அவன் ரீட் பண்ணியிருப்பான்ல, டம்பிள்டோருக்கும் ஸ்கிரிமஜோருக்கும் சரியாக ஒத்து வராது அப்படின்ற மாதிரி அதில் எழுதியிருப்பாங்க. அதை பற்றி எதுவும் டம்பிள்டோர் சொல்லுவாரா அப்படின்னு அவன் வெயிட் பண்ணுவான். பட் அதை பற்றி அவர் எதுவுமே பேச மாட்டார். ஸோ அவன் வந்து சப்ஜெக்டை சேஞ்ச் பண்ணிடுவான். அண்ட் சார், நான் மேடம் போன்ஸ் பற்றியும் நியூஸ் பேப்பரில் பார்த்தேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஆமாம் அப்படின்னு டம்பிள்டோர் குவைட்டாக சொல்லுவார். ரொம்ப ரொம்ப மோசமான இழப்பு, அவங்க ஒரு தலை சிறந்த சூனியக்காரி. இந்த பக்கம் ஹாரி I think ouch அப்படின்னு அவர் டக்குன்னு சொல்லுவாரா. ஏன்னா அவர் வந்து என்ன பண்ணிடுவார்னா, அவருக்கு அந்த அடிப்பட்ட மாதிரி இருந்துச்சுல ஒரு கை, அந்த ரைட் ஹேண்ட் கை, அதை வச்சு பாயிண்ட் பண்ணுவார் இந்த பக்கம் அப்படின்னு. ஸோ அவருக்கு அது வந்து வலிச்சிரும். ப்ரொஃபஸர், உங்களோட கைக்கு என்னாச்சு அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருக்கும் போதே, இப்போ என்கிட்டக்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டைம் இல்லை ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிடுவார். அது ஒரு த்ரில்லிங்கான டேல், அதுக்கு நான் ஜஸ்டிஸ் கொடுக்கணும், ஸோ என்னால் இப்போ அதை பற்றி சொல்ல முடியாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு ஹாரியை திரும்பி பார்த்து ஸ்மைல் பண்ணுவாரா. ஹாரிக்கு அப்போ தான் ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அவன் என்ன நினைப்பானா, இதுக்கு மேலே தொண தொணன்னு எந்த கேள்வியும் கேட்டுட்டு வராத அப்படின்னு அமைதியாக இருக்க சொல்கிறதுக்காக அவர் அப்படி சொல்கிறாரோ அப்படின்ற மாதிரி அவன் நினச்சிடுவான். ஆனால் டம்பிள்டோர் திரும்பி ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணோடனே தான் அப்பாடான்னு அவனுக்கு இருக்கும். திரும்பவும் அவன் கொஷின் கேட்க ஸ்டார்ட் பண்ணிடுவான். சார், எனக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்லேருந்து லீஃப்லெட் வந்துச்சு ஆந்த மூலியமாக, அதில் டெத் ஈட்டர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக இருக்கிற செக்யூரிட்டி மெஷர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஆமாம், எனக்கும் ஒன்று வந்துருந்துச்சு அப்படின்னு டம்பிள்டோர் ஸ்டில் ஸ்மைல் பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருப்பார். உனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்வானா. நினச்சேன், ஏன்னா நீ இன்னும் எனக்கு பிடிச்ச ஃப்ளேவர் ஆஃப் ஜாம் என்னன்னு கேட்கவே இல்லை, நான் உண்மையாகவே டம்பிள்டோரா இல்லைனா இம்போஸ்டரான்னு செக் பண்ணுறதுக்கு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. நான் அப்படின்னு ஹாரி இழுப்பான். ஃபார் ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ் ஹாரி, என்னோட ஃபேவரேட்டான ஜாம் ஃப்ளேவர் ராஸ்பெரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். ஓ ஓகே அப்படின்னு ஹாரி சொல்லுவான். சார், அந்த லீஃப்லெட்டில் இன்ஃபெரின்னு என்னமோ மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அப்படின்னா என்னது, அந்த லீஃப்லெட்டில் அதை பற்றி தெளிவாக எதுவும் போடலை அப்படின்ற மாதிரி ஹாரி சொல்வானா. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா இன்ஃபரினா என்னென்னு, அதை பற்றி தான் ஹாரி கேட்டுட்ருக்கான். அதுங்கெல்லாம் பிணங்கள் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் காமா சொல்வார். தீய மந்திரவாதிகள் டெத் பாடிஸை பீவிச் பண்ணி அவங்களுக்காக வேலை செய்ய வைப்பாங்க. ரொம்ப காலமாக இன்ஃபீரியை யாருமே பார்க்கல. அதாவது லார்ட் Voldemort அவனோட சக்தி எழுந்து போனக்கப்புறம் யாருமே இன்ஃபீரியை பார்க்கல. எக்கச்சக்க பேரை ஒரு படையவே உருவாக்கி வச்சுருந்தான். ஏன்னா அவன் அத்தனை பேரை கொன்றுக்கான். நம்ம வந்துட்டோம் ஹாரி, இதுதான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அப்படியே நின்றுவாரா. நின்றுட்டு oh dear oh dear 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 அப்படின்னு சொல்லுவாரா. ஹாரி அவன் பாட்டுக்கு அந்த வீட்டோட ஃப்ரண்ட் கேட் கிட்ட நடந்து போயிட்டுருப்பான். அவன் டம்பிள்டோர் சொல்கிறத காதிலே வாங்க மாட்டான். ஏன்னா இப்போ டம்பிள்டோர் அந்த இன்ஃபெரி பற்றி சொன்னார்ல, அதை கேட்ட உடனே ஹாரிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். அதை டைஜஸ்டே பண்ண முடியாது. ஸோ அதை யோசிச்சுட்டே அப்படியே அவன் அந்த கேட்டுக்கிட்ட போய் நின்றுவானா. அதை பார்த்த உடனே அந்த கேட்டுக்கிட்ட போய் நின்னக்கப்புறம் தான் அவன் நிமிர்ந்தே பார்ப்பான். அதை பார்த்த உடனே அவன் ஷாக் ஆயிடுவான். அந்த ஏன்னா அந்த ஃப்ரண்ட் கேட் அப்படியே உடஞ்சி போய் கிடக்கும். டம்பிள்டோர் திரும்பி திரும்பி அந்த தெருவை பார்ப்பார், அந்த பக்கம் இந்த பக்கம். அது அப்படியே ஆள் நடமாட்டமே இல்லாமல் அமைதியாக தான் இருக்கும். உன்னோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்துகிட்டு என்னை ஃபாலோ பண்ணு ஹாரி அப்படின்னு அவர் குவைட்டாக சொல்லுவாரா. அந்த கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக அந்த வீட்டு முன்னாடி கார்டன் பார்த்துருக்கும்ல, அதில் நடந்து போவார். ஹாரியும் டம்பிள்டோரை ஃபாலோ பண்ணிகிட்டே நடந்து போவான்.
டம்பிள்டோர் அந்த வீட்டோட ஃப்ரண்ட் டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு லூமோஸ் அப்படின்னு சொல்வாரா. அவரோட மந்திரக்கோள் டிப்லேருந்து லைட் வரும். பார்த்தா அங்கே நேரோவாக இருக்கிற ஒரு ஹால்வே இருக்கும். அங்கே லெஃப்ட் சைடில் இன்னொன்று ஒரு டோர் இருக்குமா, அது ஓப்பன் ஆகி இருக்கும். டம்பிள்டோர் அதுக்குள்ளே போவாரா. அது ஒரு சிட்டிங் ரூம். ஹாரியும் டம்பிள்டோரை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போவான். அங்கே பார்த்தா அந்த ரூமே அலங்கோலமாக கிடக்கும். அங்கே இருந்த கிராண்ட்ஃபாதர் கிளாக் அப்படியே உடஞ்சி போய் கீழே கிடக்கும். அதுக்குள்ளே இருந்த பெண்டுலம் ரொம்ப தூரமாக தள்ளி போய் விழுந்து கிடக்கும். அங்கே ஒரு பியானோவும் இருக்குமா, அதில் இருந்த கீஸ் எல்லாமே அப்படியே பிடுங்கி அப்படியே கீழே உடஞ்சி போய் கிடக்கும். மேலே மாட்டியிருந்த சாண்ட்லியரோட கிளிட்டரும் கீழே உடஞ்சி போய் கிடக்கும். அங்கேருந்த குஷன்ஸ்லாம் பிஞ்சு போய் அதுக்குள்ளே இருக்க ஃபெதர்ஸ்லாம் அப்படியே வெளியில் சிந்தி கிடக்கும். அங்கே இருக்க நிறையா கிளாஸு, அப்புறம் அந்த சைனா பீங்கான் சொல்லுவாங்கள்ல, அது எல்லாமே உடஞ்சி போய் பவுடராக கிடக்கும். டம்பிள்டோர் அவரோட மந்திரக்கோலை மேலே ரைஸ் பண்ணி பார்ப்பாரா. பார்த்தா அந்த வால்ஸில் மேலே ஏதோ டார்க் ரெட் கலரில் கிடக்கும். அந்த வால்பேப்பர் ஃபுல்லுமே, அந்த ரூமில் வால்பேப்பர் ஒட்டுவாங்களே, அந்த வால்பேப்பர் ஃபுல்லுமே டார்க் ரெட் கலரில் ஏதோ அப்படியே சிந்தி கிடக்கிற மாதிரி இருக்குமா. ஹாரி அப்படியே ஷாக் ஆகி பெருமூச்சு இழுத்து விடுவானா. டம்பிள்டோர் திரும்பி ஹாரியை பார்ப்பாரு. ரொம்ப மோசமாக இருக்குல்ல அப்படின்னு ரொம்ப ஹெவியாக சொல்வார். ஏதோ கொடூரமாக இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேர்ஃபுல்லாக அந்த மிடில் ஆஃப் the ரூமில் போய் நின்று சுற்றி சுற்றி பார்ப்பாரா. ஹாரியும் அந்த ரூமை சுற்றி சுற்றி பார்த்துட்ருப்பான். அங்கேருந்த உடஞ்சி போய் கிடந்த பியானோவுக்கு பின்னாடி போய் பார்ப்பான். அப்புறம் ஒரு சோஃபா தலைகீழாக கவுந்து போய் கிடக்குமா, அதுக்கும் பின்னாடி போய் பார்ப்பான். அங்கே எந்த ஒரு பாடியும் இருக்கிற மாதிரி சைனே இருக்காது.
மேபி இங்கே ரொம்ப சண்டை நடந்து இங்கே இருக்கிறவங்கள பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்களோ ப்ரொஃபஸர் அப்படின்னு ஹாரி கேட்பானா. I don't think so அப்படின்னு டம்பிள்டோர் குவாய்ட்டாக சொல்லிட்டு அங்கே ஒரு ஸ்டஃப்டு ஆர்ம் சேர் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் போய் நின்று அதை பார்த்துட்ருப்பாரு. You mean அவர் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஸ்டில் இங்கே தான் இருக்கார் எஸ் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு எந்த ஒரு வார்னிங்கும் கொடுக்காம அங்கே ஒரு ஸ்டஃப்டு ஆர்ம் சேர் இருந்ததில் அதில் அவரோட மந்திரக்கோளோட டிப்பை வச்சு ஒரு மாதிரி குத்துவாரா. அந்த ஆர்ம் சேர் பார்த்தா ஆவுச் அப்படின்னு கத்தும். குட் ஈவினிங் ஹாரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ நல்லா ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டு பேசுவாரா. ஹாரி ஆணு வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருப்பான். ஸ்பிளிட் செகண்டுக்கு முன்னாடி அங்கேருந்த ஆர்ம் சேர் இப்போ ஒரு மனுஷனாக உருமாறி நின்றுட்டு இருக்கும். பார்க்க நல்லா பெருசாக இருப்பார். அவருக்கு நல்ல வழுக்க மண்டையாக இருக்கும். நல்லா வயசானவராக இருப்பாரா. அவரோட தொப்பையை நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டே டம்பிள்டோரை உத்து பார்த்துட்டு இருப்பாரு. அந்த மந்திரக்கோலை வச்சு அப்படி குத்தணும்னு அவசியம் இல்லை, வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நிற்பாரா. டம்பிள்டோரோட மந்திரக்கோல்லேருந்து வர வெளிச்சத்தில் ஹாரி அவரை பார்ப்பானா. பார்த்தா அவருக்கு நல்ல பெரிய கண்களாக இருக்கும். அவரோட மீசை நல்லா சில்வர் கலரில் இருக்கும். மூவியில் ஸ்லெகானுக்கு மீசை இல்லாத மாதிரி காமிச்சிருப்பாங்க, பட் அவருக்கு மீசை இருக்கும். நல்ல ஒரு ஹைலி பாலிஷ்டு பட்டன் வச்சுருக்க ஒரு மெரூன் கலரில் இருக்கிற வெல்வெட் ஜாக்கெட் போட்டிருப்பாரு. அதுக்குள்ள லைலா கலரில் இருக்கிற சில்க் பைஜாமாஸ் போட்டிருப்பாரா. அவரோட ஹைட்டு டம்பிள்டோரோட சின்ன இருக்கும் இல்லையா, அது வரைக்கும் இருக்கும். எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் திரும்பவும் அவரோட தொப்பியை நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டே டம்பிள்டோரை பார்த்து கேட்பாரா. My dear Horace அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுவார். டெத் ஈட்டர்ஸ் இங்கே வந்து உன்னோட வீட்டை நாசம் பண்ணியிருந்தா கண்டிப்பாக டார்க் மார்க்கை விட்டுட்டு தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவார். அட ஆமால, எதையோ விட்டுட்டோம்னு நினச்சேன், பட் எப்படி இருந்தாலும் எனக்கு டைம் இருந்திருக்காது, நீ கரெக்டாக ரூம்குள்ளே வர வரைக்கும் நான் இதெல்லாம் மாற்றிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் சொல்லுவார். இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதுக்கு உனக்கு என்னோட அசிஸ்டன்ஸ் வேணுமா அப்படின்னு டம்பிள்டோர் பொலைட்டாக கேட்பாரா. எஸ் ப்ளீஸ் அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் சொல்லுவார். இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஹாரஸ் லெகானும் டம்பிள்டோரும் பக்கத்தில் பக்கத்தில் நின்றுட்டு அவங்களோட மந்திரக்கோலை உயர்த்தி சேம் டைரக்ஷனில் மூவ் பண்ணுவாங்களா. பார்த்தா அங்கே இருந்த ஃபர்னிச்சர் எல்லாமே பழைய மாதிரி ஒரிஜினல் பொசிஷனுக்கு போய் நின்றும். அங்கே உடஞ்சி போய் கிடந்த அந்த சைனா பீங்கான் இருக்கும்ல அது, அப்புறம் கிளாஸஸ்ஸு, பியானோ, சாண்ட்லியர் எல்லாமே கரெக்டாக நீட்டாக பழைய மாதிரி அந்த ஒரிஜினல் பொசிஷனில் போய் நின்றும். அங்கே ஓட்டையாக இருந்து உடஞ்சி போயிருந்தது எல்லாமே அப்படியே ஹீல் ஆயிரும். அங்கே செவரில் ஒரு மாதிரி டார்க் ரெட் கலரில் ஏதோ ஒன்று சிந்தி இருந்துச்சுல, அதுவும் அப்படியே க்ளீனாக ஆயிரும்.
அது என்ன மாதிரி பிளட்டு அப்படின்னு டம்பிள்டோர் இப்போது அங்கே இருந்த கிராண்ட்ஃபாதர் கிளாக்கை சரி பண்ணிகிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. அதாவது அவரோட மந்திரக்கோலை அந்த கிராண்ட்ஃபாதர் கிளாக்கை பார்த்து நீட்டி அதை சரி பண்ணிட்டு இருப்பாரு மேஜிக்கலி. செவரில் இருக்கிறதா டிராகனோடது அப்படின்னு ஹாரஸ் ஸ்லகான் சொல்லிட்டு அவர் மேலே இருக்க சாண்ட்லியரை சரி பண்ணிட்டு இருப்பாரு. என்னோட லாஸ்ட் பாட்டில் இப்போலாம் விலை ரொம்ப அதிகமாக ஏறிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ அந்த ரூமில் இருக்க எல்லாமே க்ளீன் ஆயிருமா. இப்போதான் ஹாரஸ் ஸ்லகான் திரும்பி ஹாரியவே பார்ப்பாரு. அங்கே இன்னொன்று ஒருத்தவன் இருக்கிறதவே அவர் இப்போதான் நோட்டீஸே பண்ணுவார். ஓ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹாரியை பார்ப்பாரா. அப்படியே அவரோட கண்கள் ஹாரியோட நெத்திக்கு தான் போகும். ஓ அப்படின்னு அவர் ரொம்ப ஷாக் ஆகி சொல்லுவார். இவன் தான் ஹாரி பாட்டர், ஹாரி இவன் தான் என்னோட old friend and colleague Horace Slughorn அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரா. ஸ்லகான் இப்போ திரும்பி டம்பிள்டோரை ஒரு மாதிரி எரிச்சலாக பார்ப்பாரு. ஓ இப்படி தான் என்னை எப்படியாவது மனசை மாற்றலான்னு நீ யோசிச்சு வச்சுருந்தியா, ஆனால் அதுக்கான பதில் நோ ஆல்பஸ் அப்படின்னு ஹாரஸ் ஸ்லகான் சொல்லுவார்.
அவர் ஹாரியை தாண்டி நடந்து போவாரா. ஆனால் அவருக்கு எப்படி இருக்கும்னா, அவரோட முகம் பார்க்க எப்படி இருக்கும்னா, ரொம்ப டெம்ட் ஆகி ஹாரி கிட்ட பேசணும்னு ரொம்ப டெம்ட் ஆகி அவர் முகம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை அவர் ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட பழைய கால நட்புக்காக அட்லீஸ்ட் ஒரு ட்ரிங்காவது பண்ணுவோமா அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ஹாரஸ் ஸ்லகானை பார்த்து கேட்பாரா. ஸ்லகான் அப்படியே ஹெசிடேட் பண்ணுவார். ஆல்ரைட் தென், ஒரே ஒரு ட்ரிங்க்கு தான் அப்படின்னு அன்கிரேஷியஸாக சொல்லுவார். டம்பிள்டோர் இப்போ திரும்பி ஹாரியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணி அங்கே இருக்கிற ஒரு சேரில் போய் உட்கார சொல்லுவாரா. ஹாரியும் அங்கே போய் உட்காருவானா. அவனுக்கு இப்போ எப்படி இருக்கும்னா, ஹாரி அங்கே நல்லா விசிபிளாக தெரியணும்னு டம்பிள்டோர் ஏதோ பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணும். ஏன்னா அவர் பண்ணுறதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அங்கே இருக்கிற கிளாஸஸையும் ட்ரிங்க் பாட்டிலையும் ஸ்லகான் ஏதோ தேடிட்டு இருப்பாரா. அப்போது திரும்பி ஹாரியை பார்ப்பாரு. அந்த ரூமில் தான் அவர் நின்றுட்டு இருப்பாரா. அப்போ திரும்பி ஹாரியை பார்ப்பாரா. ஹாரியும் திரும்பி ஸ்லகானை பார்ப்பானா. டக்குன்னு அவர் ஹம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுவார். ஏதோ அவருக்கு கண்ணு வலிக்கிற மாதிரி, அவருக்கு கண்ணில் ஏதோ காயம் இருக்கிற மாதிரி டக்குன்னு திரும்பிடுவார். இந்தா அப்படின்னு டம்பிள்டோருக்கு இப்போ வந்து ட்ரிங்க்ஸை கொடுப்பாரா. பார்த்தா டம்பிள்டோர் அங்கே இருக்கிற ஒரு சேரில் எந்த ஒரு இன்விடேஷனும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு அங்கே உட்காந்துட்டு இருப்பாரு. Which means Horace அங்கே உட்காருன்னு சொல்லாமையே டம்பிள்டோர் ஹாயாக அங்கே உட்காந்துட்டு இருப்பாரு. வெல், உனக்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு ஹாரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. ம் எதுவுமே ஒழுங்காக போகல அப்படின்னு ஸ்லகான் பட்டுன்னு சொல்லுவார். இதயம் ரொம்ப வீக்காக இருக்குது, வீசிங் வேற, ருமாட்டிசமும் இருக்குது, முன்னாடி மாதிரிலாம் என்னால் நடக்க முடியல, மூவ் பண்ண முடியல. வெல், இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணது தானே, ரொம்ப வயசாயிருச்சு, ஃபெட்டிக்காக வேற இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஆனாலும் இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸ்லேயே டக்கு டக்குன்னு மூவ் பண்ணி எங்களுக்கான வெல்கமை நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டே ஹாரஸ், என்ன மிஞ்சி போனால் ஒரு த்ரீ மினிட்ஸ் வார்னிங் இருந்திருக்குமா அப்படின்னு டம்பிள்டோர் ஹாரஸ் ஸ்லகானை பார்த்து கேட்பாரா.
ம் அப்படின்னு ஸ்லெகான் ஒரு மாதிரி ஹாஃப் இரிட்டேட் ஆகி பட் ஹாஃப் ப்ரௌடாகவும், ரெண்டு தான், என்னோட இன்ட்ரூடர் சாம் அடிக்கிறது எனக்கு கேட்கவே இல்லை, நான் குளிச்சுட்டு இருந்தேன், ஸ்டில் எனக்கு வயசாயிருச்சு ஆல்பஸ், அதை மறந்துடாத. ரொம்ப டயர்டாகி வயசாகி போயிருக்கிற எனக்கு அமைதியான லைஃப் வாழ்கிறதுக்கும் ஃபியூ கிரியேச்சர் கம்ஃபர்ட்ஸுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது, அதை எல்லாத்தையும் நான் சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அவர் சொல்கிறத ஹாரினால் அங்கே நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. என்னதான் அவர் ரூம் அங்கே நிறையா ஸ்டஃபியாகவும் ஒரு மாதிரி கிளட்டர் ஆகி போய் இருந்தாலும் அது ஒரு மாதிரி பார்க்க அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஏன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கிற சாஃப்டான chairs, food stools, drinks, books, boxes of chocolates, ப்ளம்ப்பாக இருக்கிற குஷன்ஸு, இதெல்லாம் அந்த ரூம் ஃபுல்லாக இருக்குமா. இப்போது ஹாரிக்கு மட்டும் இங்கே யார் வாழ்கிறாங்கன்னு முன்னாடியே தெரியலனா கண்டிப்பாக ஏதோ நல்லா ரிச்சாக இருக்கிற ஒரு ஃபஸ்ஸியான ஓல்டு லேடி தான் இங்கே வாழ்கிறாங்க அப்படின்னு நினச்சிருப்பான். அவ்வளோ பார்க்கவே ரிச்சாக இருக்கும் அந்த ரூமு. உனக்கு இன்னும் என் அளவுக்கு வயசாகலை ஹாரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா? ம் அப்போ நீயும் ரிட்டையர் ஆகு அப்படின்னு ஸ்லெகான் பட்டுன்னு சொல்லிட்டு டம்பிள்டோரோட கையை பார்ப்பாரு. அந்த ஒரு மாதிரி இன்ஜூர்டாக இருக்குல்ல அந்த ஹேண்டை பார்ப்பாரா. ஏதோ ஒரு ரியாக்ஷன் தானே இது அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா. ம் கரெக்ட் தான் அப்படின்னு டம்பிள்டோர் சரின்னா சொல்லுவார். அவரோட ஸ்லீவை நல்லா மேலே தூக்கிட்டு அந்த கையை காமிப்பாரா. பார்த்தா அவரோட ரைட் ஹேண்டே ஒரு மாதிரி கருப்பு கலரில் நல்லா எரிஞ்சு போயிருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது அவரோட ஃபிங்கர்ஸ் எல்லாமே. அதை பார்த்த உடனே ஹாரிக்கு ஒரு மாதிரி ஆகும். டவுட்டே இல்லை, முன்னாடி விட இப்போ நான் ரொம்ப ஸ்லோவாயிட்டேன், ஆனால் இந்த கையில் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட லெஃப்ட் ஹேண்ட் இருக்கும் இல்லையா, அந்த கையில் எதுவும் இன்ஜுரி ஆயிருக்காதுல்ல, அதை தூக்கி காமிச்சு நல்லா விரிச்சு விரிச்சு காமிச்சிட்டு இருப்பாரு. அப்போது அந்த கையில் ஹாரி ஒரு ரிங்கை நோட்டீஸ் பண்ணுவான். இது வரைக்கும் டம்பிள்டோர் அந்த ரிங்கை போட்டு ஹாரி பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஃபார் the first time அந்த ரிங்கவே பார்க்குறான் டம்பிள்டோர் கையில். அது பார்க்க நல்லா பெருசாக ஆனால் ஒரு மாதிரி கிளம்ஸியாக கோல்டில் செஞ்ச மாதிரி இருந்ததா. அதில் நடுவில் நல்லா ஹெவியாக இருக்கிற பிளாக் கலர் ஸ்டோன் இருந்தது. ஆனால் அதோட மிடில் அது கிராக் ஆயிருந்தது. ஸ்லெகானும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த ரிங்கை பார்ப்பாரா. அப்போது அவர் நல்லா புருவத்தை நல்லா சுருக்கிட்டு பார்க்குறத ஹாரி நோட்டீஸ் பண்ணுவான். ஸோ இந்த இன்ட்ரூடர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக இருக்க இந்த ப்ரிகாஷன்ஸ்லாம் டெத் ஈத்தர்ஸ்க்காகவா இல்லை எனக்காகவா அப்படின்னு டம்பிள்டோர் ஹாரஸ் ஸ்லெகானை பார்த்து கேட்பாரா. ம் வயசான இந்த கிழட்டு பையக்கிட்ட டெத் ஈத்தர்ஸ்க்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு ஸ்லெகான் கேட்பாரா. டார்ச்சர் பண்ணுறதுக்கும் மர்டர் பண்ணுறதுக்கும் உன்ன மாதிரி ஒரு டேலண்ட் அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், அப்போ உன்னை அவங்க ரெக்ரூட் பண்ண இன்னும் வரலையா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. ஸ்லெகான் திரும்பி டம்பிள்டோர் அப்படியே பார்ப்பாரு. அவங்களுக்கு நான் அந்த சான்ஸ்லாம் கொடுக்கல, இந்த ஒரு வருஷமாக நான் மூவ் ஆகிட்டே தான் இருக்கேன், ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு பிளேஸில் நான் இருக்கவே மாட்டேன், ஒவ்வொரு மகிழ் வீடாக நான் மாறிக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டோட ஓனர்ஸ் கெனாரி ஐலண்ட்ஸ்க்கு ஹாலிடேக்கு போயிருக்காங்க, இந்த வீடு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது, இங்கேருந்து கிளம்புறதுக்கு எனக்கு மனசே வரல. சிம்பிளாக இருக்கிற ஃப்ரீசிங் சாம் தான் போட்டேன். உள்ளுக்குள்ளே எவ்வளோ பெரிய பியானோவை நான் எடுத்துகிட்டு வந்தாலும் பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸ்னால பார்க்க முடியாது அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் சொல்லுவாரா. வாவ், ஆனால் இப்படி வயசாகி போயிருக்கிற கிழட்டு பயலுக்கு இது சோர்வா இல்லையா? இதுவா நீ தேடிட்டு இருக்க அமைதியான வாழ்க்கை? ஆனால் இதே நீ ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்தேனா அப்படின்னு டம்பிள்டோர் பேசிகிட்டு இருப்பாரா? ம் அந்த உயிரை வாங்குற அந்த ஸ்கூலுக்கு நான் வந்தேன்னா என்னோட வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீ சொல்ல வந்தேன்னா தயவு செஞ்சு வாயை மூடிடு ஆல்பஸ் அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் சொல்லுவார். நான் என்னதான் ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாலும் டொலாரஸ் அம்பிரிட்ஜ் எப்படி அந்த ஸ்கூலை விட்டு போனாங்கன்ற ரூமர்ஸ்லாம் என் காதுக்கு வந்துருச்சு. இப்படியா ஒரு டீச்சர்ஸை இந்த காலத்தில் ட்ரீட் பண்ணுவீங்க அப்படின்னு ஹாரஸ் ஸ்லெகான் கேட்பாரா. ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் குதிரை மனிதர்களை பார்த்து தகாத வார்த்தை பேசியிருக்காங்க. காட்டுக்குள்ளே நீ போய் கோவமாக இருக்கிற குதிரை மனிதர்களை பார்த்து அருவருப்பான ஹாஃப் பிரீட்ஸ்ன்னு நீ பேசுவியா ஹாரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. அப்படியா பண்ணுச்சு அந்த பொம்பளை, சரியான முட்டாள், எனக்கு முன்னாடியிலேருந்தே அந்த பொம்பளையை பிடிக்காது அப்படின்னு ஸ்லெகான் சொல்லுவாரா. ஹாரி அதை கேட்டோன்னே சிரிப்பானா. டம்பிள்டோரும் ஸ்லெகானும் இப்போ திரும்பி ஹாரியை பார்ப்பாங்க. இதோட நம்ம chapter four part one Horace ஸ்லெகானை முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாரையும் நான் பார்ட் டூவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.